Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சுவையான karuveppillai sadam podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாங்க, கருவேப்பிலை சாதம் செய்வோம் இல்லையா, அதுக்கு தேவையான பொடி செஞ்சு வீட்டில் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது அந்த வீடியோக்குள்ளே இருக்குது. நம்ம நிறைய பேருக்கு கருவேப்பிலை சாதம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது ஒரு ஒரு டைமும் அதுக்கெல்லாமே தேவையான பொருட்கள் இருக்கணும், அதெல்லாம் பொறுமையாக வறுத்து அரைச்சி அதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பொடி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் சாதம் செஞ்சிடலாம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு கப்பளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா அதை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு, இல்லைனா ஃபேனில் போட்டு நல்லா உலர்த்திட்டு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்துட்டு லேசாக கொஞ்சம் நேரம் சூடு வர்ற அளவுக்கு கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். கடலைப்பருப்பை சேர்த்ததுக்கப்புறமா அதுவும் அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு லேசாக வந்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து கடலைப்பருப்பு நம்ம வறுத்துட்டே இருக்கோம். இப்போ அது கூட ஒரு நாலு காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு விருப்பம் போல். அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் சாதம் கொஞ்சம் லைட்டாக காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதில் நாலு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி பொறுமையாக வறுத்தெடுக்கலாம். இதெல்லாம் நம்ம வறுக்கும்போது அடுப்பை வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நமக்கு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்க்குறேங்க. எள்ளு சேர்த்து இந்த சாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு பொறுமையாக நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்காக எண்ணெய் சேர்க்காம கொஞ்சம் கூட எதுலேயுமே ஈரம் இல்லாமல் சுத்தமாக ரெடி பண்ணுறோம். இப்போ நம்ம நல்லா காய வச்சு வச்சுருக்கிற, அதாவது ஈரம் இல்லாமல் வச்சுருக்கிற பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய கருவேப்பிலை இலைகளை வந்து நம்ம இது கூட சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இதையும் சேர்த்து நம்ம நல்லா பொறுமையாக கலந்து விடணும். இது வந்து கருவேப்பிலை வந்து கையில் எடுத்து இப்படி உடச்சோம்னா நொறுங்குற அளவுக்கு நம்ம நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்கள், முத சேர்த்துருந்ததை விட இப்போ எந்த அளவுக்கு நல்லா கருவேப்பிலை வதங்கிருச்சுன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இது எல்லாமே வறுக்கிறதுக்கு தாங்க ஒரு கால் மணி நேரம் டைம் எடுக்கும். மற்றபடி வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா உடனே சாதம் செஞ்சிடலாம். இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த ஒரு சின்னதாக ஒரு விரல் சைஸ் அளவுக்கு கொஞ்சம் நீளமாக புளி வந்து சேர்த்துக்கலாம். புளி ரொம்ப தேவைப்படாது. கருவேப்பிலை சேர்க்கும் போது லேசாக அந்த புளிப்பு தன்மை இருந்தால் தான் சாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாதம் வெறுமனே கலர்றோன்னா லெமன் கூட போட்டுக்கலாம், புளி சேர்க்க உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா. இப்போ நமக்கு இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுறதுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை எடுத்து கையில் உடச்சி காமிக்கிறேன். இப்போ கையில் அமுத்தும் போதே எப்படி நல்லா உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கருவேப்பிலை வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் வந்து சுத்தமாக ஈரமாக ஈரமே இல்லாமல் உலர்த்திட்டு வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை அரைங்க. அப்போ தான் நமக்கு ஸ்டோர் பண்ண முடியும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சிக்கிட்டேன் பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. அப்போ தான் சாதம் கலரும் போது நமக்கு அது திப்பி திப்பியாக தெரியாது, நல்லாயிருக்கும் சாதம். அதுக்காக தான். இப்போ இதை வேறு ஒரு நல்ல ஒரு பவுலில் ஒரு ஸ்டீல் பாத்திரங்களே கண்ணாடி பாத்திரங்கள் நல்லா எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி எடுத்து காமிக்கிறேன். நான் செஞ்சது போக மிச்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ சாதம் கலந்து காமிக்க போகிறேன். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நீங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணுவீங்களோ அது சேர்த்துக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்து, அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு மூணும் வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். சப்போஸ் வேர்க்கடலை வறுத்தது தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க, தப்பு கிடையாது. எண்ணெயிலே வந்து நல்லா அது ஃப்ரை ஆகிடும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடலாம். இப்போ நமக்கு பருப்பு ஐட்டங்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம சாதம் போட்டு கலந்துக்கலாங்க. பருப்பு ஐட்டம் நல்லா அந்த மாதிரி பொரிஞ்சு செவந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சாதம், அதாவது ஒரு கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சாதம் இருக்கும். இதை வந்து ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சாதம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி லேசாக அந்த எண்ணெயிலே வந்து சாதத்தை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பொடி சேர்க்க போகிறேங்க. இப்போ நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்து வடிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அதை செய்யும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்து வடிச்சுக்கோங்க. ஏன்னா பொடியில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால. இப்போ நான் வந்து ஸ்பூனில் ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நமக்கு சப்போஸ் நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறீங்க அப்படின்னா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எடுத்து டேஸ்ட் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும், நமக்கு தெரியும். அந்த ருசின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது தெரியும். அதே மாதிரி மிச்சம் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உப்பு பத்தாங்கிறதையும் நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு உங்களுக்கு இன்னும் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். நெய் ரொம்ப பிடிச்சவங்களா இருந்துச்சுன்னா இது கலர்னதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நெய் நல்லா மேலே விட்டுட்டு அதுக்கப்புறம் கொடுக்கும்போது அந்த ரொம்ப வந்து பயங்கரமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாதம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்க கூட கலந் உங்களோட நான் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த சாதத்தை நான் ஒரு டேஸ்ட் பார்த்தா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது எனக்கு. உங்களுக்கே தெரியும் இந்த கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா அந்த பொடியெல்லாம் சாதத்து கூட நல்லா வந்து ஒட்டிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் சாதம் இருக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருவேப்பிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரும பிரச்சனைகள், தலைமுடி பிரச்சனைகள், இரும்பு சத்தெல்லாம் நல்லாவே இருக்குது. அதனால நம்ம வந்து குழந்தைங்க வந்து அதை சாப்பிட அவாய்ட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு இளநரையெல்லாம் வருது, அதை தடுக்கிறதுக்கு அடிக்கடி கருவேப்பிலை வந்து சாதமாவோ பொடியாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டே இருங்க. இந்த karuveppillai sadam podi எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.